ஆசிரியர்கள் பாடசாலை மாணவர்களை தாக்கினர். மிக மோசமான முறையில் மாணவர்களை தாக்கிய அதிபர் நீதிமன்றம் விளக்கமறியலில் வைத்த சம்பவம். மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் மாணவர்களின் முறைப்பாடு. சிறுவர் நன்னடத்தை பிரிவு எடுத்த நடவடிக்கை. இவ்வாறான செய்திகளை பார்த்த உங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான செய்தி. பிரியாவிடை நிகழ்வில் பாடசாலை அதிபரை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பல்லக்கில் தூக்கிச் சென்றுள்ளனர். தமிழர் பிரதேசத்தில் இடம்பெற்ற இச்சம்பவம் உணர்த்துகின்ற விடயம் என்ன? அந்தளவு தூரம் அதிபரை பெற்றோர்கள் கௌரவித்தது ஏன்? இது தொடர்பில் தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். வவுனியா புதுக்குளம் கனிஷ்ட வித்தியாலய அதிபர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற அதிபரான கமலாம்பிகை சொக்கலிங்கம் மாணவர்களின் பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். இக்கௌரவிப்பு நிகழ்வானது பிரியாவிடை நிகழ்வில் இடம்பெற்ற பொழுது அவர் பல்லக்கில் தூக்கி வந்து அவருக்கு மிக உயர்ந்த கௌரவத்தினை அந்த பாடசாலையின் மாணவர்களின் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வழங்கியிருக்கின்றார்கள். மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோர்களும் அவருக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினார். இந்த நிலையில் இவ்வாறு நெகிழ்ச்சியான முறையில் அதிபருக்கு பிரியாவிடை வழங்கப்பட்ட விவரங்கள் மற்றும் புகைப்படங்கள், காணொளிகள் சமூக வலைதளங்களில் மிக அதிகளவு பகிரப்பட்டு வைரலாகி வருகின்றது. இச்சம்பவம் என்ன விடயத்தை எடுத்து காட்டுகின்றது? இன்று எல்லாம் மாறிவிட்டது, இன்று எதுவுமே சரியில்லை என்பதற்கு முற்றிலும் வேறுபட்ட ஒரு சம்பவமாக இச்சம்பவத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்று கல்வி போதிக்கின்ற பாடசாலை மாணவர்களை சொந்த பிள்ளைகளாக பார்க்கின்ற ஆசிரியர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். பாடசாலை மாணவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை காட்டக்கூடிய சிறந்த வழிகாட்டிகளாக ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். என்றும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில் மிக நெருங்கிய தொடர்பும் மரியாதையும் இருக்கின்றது என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்ற ஒரு சம்பவமாகத்தான் இச்சம்பவத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது. பல இடங்களில் இவ்வாறான கௌரவிப்புகள் இடம்பெறுவதில்லை. இவ்வாறான கௌரவிப்பு சம்பவங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாவதில்லை. அதற்காக மற்ற இடங்களில் இவ்வாறான ஆசிரியர்கள் இல்லை என்று முடிவுக்கு வர முடியாது. பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் முன்னாள் அதிபர் இந்தளவு தூரம் பிரியாவிடை நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் அவருடைய நடத்தை அந்த பாடசாலையில் அந்தளவு தூரம் நன்மை பயக்கக்கூடிய எதிர்காலத்துக்கு சிறந்ததாக இருந்திருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் அவருக்கு இந்தளவு தூரம் மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் வன்முறை மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையிலான மிகப்பெரிய வித்தியாசம் வந்துவிட்டது. அவர்களுக்கான இடைவெளி அதிகரித்து விட்டது. முந்தி இருந்த காலம் வேறு, இன்று இருக்கின்ற காலம் வேறு என்று கூறுவதெல்லாம் பொய் என்ற நிலையை உணர்த்துகின்ற செய்தியாகத்தான் இந்த செய்தியை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன்றும் பல பாடசாலைகளில், பல கிராமங்களில், பல ஊர்களில் அதே நிலைமை தொடர்கின்றது என்பதனை இச்செய்திகள் வெளிப்படையாக எடுத்து காட்டுகின்றது. இருப்பதற்கான மிகச்சிறந்த உதாரணங்களாக இச்செய்திகள் அமைகின்றது. எனினும் பல்லக்கில் தூக்கி வந்தது, இவ்வாறான கௌரவிப்புகளை வழங்குவது என்பது ஒரு அடிமைத்தனம். இந்த நிகழ்வுகள் அந்த மரியாதை செலுத்துகின்றவர்களை மிகவும் சிறுமைப்படுத்துகின்ற ஒரு விடயமாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. அவர்கள் இவ்வாறான கௌரவிப்புகளை ஏன் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள்? இன்றும் பல்லக்கில் தூக்குகின்ற நிகழ்வு என்பது அடிமைத்தனத்தின் ஒரு குறியீடாக பார்க்க வேண்டும் போன்ற பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படுகின்றது. ஒருவர் ஒரு விடயத்தில் சிறந்த முறையில் செயற்பட்டு விட்டால் அல்லது சிறந்த பதிலொன்றை தந்துவிட்டால் அவரை கெட்டிக்காரன் என்று கூறுவார்கள். அதற்காக அவர்தான் இலங்கையில் கெட்டிக்காரன் என்றோ அல்லது அந்த பிரதேசத்தில் அவர்தான் கெட்டிக்காரன் என்றோ முடிவுக்கு வந்து விடுவது கிடையாது. இது ஒரு கௌரவிப்பு நிகழ்வில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. சகல விடயங்களும் தீர ஆராயப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக இந்த முடிவு இருக்காது. இது ஆசிரியர் அந்தளவு தூரம் அந்த பாடசாலையில் சேவையாற்றி இருக்கின்றார், மாணவர்களை நல்வழிப்படுத்தி இருக்கின்றார், மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மிகச் சிறந்த பொறுப்புடன் அவர் இருந்திருக்கின்றார். அதற்கு அவர்கள் தெரிவிக்கின்ற ஒரு மரியாதை நிகழ்வு, ஒரு நன்றி கடனாக அவர்கள் செலுத்துகின்ற விடயம் அவருடைய கடமையாக இருக்கலாம். அவர் அந்த கடமையிலும் எந்த அளவு தூரம் கண்ணியத்துடன் நடந்து கொண்டார் என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொண்டு அவர்களுக்கு வழங்குகின்ற ஒரு கௌரவம். இதில் பல்லக்கில் தூக்குவது ஒரு பிரச்சனையாக பார்க்க முடியுமா என்பது இன்னும் ஒரு கேள்வி. இவ்வாறான நிகழ்ச்சிகளை ஒழுங்கமைத்து இதற்கு பண செலவுகளை மேற்கொள்வது யார்? இந்த நாட்டின் இன்று இருக்கின்ற பொருளாதார சூழலில் இது தேவையா போன்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றது. இதை கடந்து பல்வேறு கேளிக்கை நிகழ்ச்சிகள் இதே பொருளாதார சூழலில் இதே நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான விடயங்களில் செலவு செய்யப்படுகின்ற பணம் அதனுடன் ஒப்பிடுகின்ற பொழுது மிகவும் குறைந்த அளவு. எனினும் இவ்வாறான நிகழ்வுகள் கட்டாயப்படுத்தி பாடசாலையில் பணம் சேர்க்கப்பட்டிருந்தால் அது தவறு என்று கூறுவது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எனினும் இந்த செய்தியினூடாக சிந்திக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம், பாடசாலையில் இருக்கின்ற மாணவர்கள் அல்லது வயது புரிந்த இளைஞர்கள் தொடர்பில் போதை கலாச்சாரம் மற்றும் அவர்கள் தவறான வழியில் இருக்கின்றார்கள், அவர்கள் இந்த சமூகத்திலிருந்து வேறுபட்ட ஒருவராக இருக்கின்றார்கள், பாடசாலையில் கண்டிப்புடன் நடக்க முடியவில்லை, உடனடியாக அவர்கள் நீதிமன்றத்துக்கு செல்கின்றார்கள், அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்றார்கள், பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில் ஒரு நெருக்கமான தொடர்பு இல்லை போன்ற கருத்துக்கள் பல்வேறு செய்திகளினூடாக வெளிப்படுத்தப்பட்ட ஒரு பொது கருத்தியலாக இருந்தது. அந்த கருத்தியலை உடைக்கின்ற விதமாக இன்றும் அதற்கு எதிர்மாறான நிகழ்வுகள் பல இடங்களில் இருக்கின்றது. இவ்வளவு இணைந்து செயற்படக்கூடிய ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஒன்றிணைந்திருக்கின்ற மிகவும் மரியாதையுடன் பழகின்ற முறைமையும் இதே கல்வி சூழலில் இதே தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இவ்வாறான நிலைமையை தான் அனைத்து பாடசாலைகளிலும் ஏற்படுத்த வேண்டும். பாடசாலை மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அந்த பாடசாலையின் பழைய மாணவர்கள், பாடசாலை சமூகமாக இருந்தாலும் சரி, நீங்களும் உங்களுடைய பாடசாலைகளில் இவ்வாறான விடயங்களை செய்வதனூடாக ஒரு சமூகமாக மேலெழுவது தொடர்பில் தான் இந்த செய்தியினூடாக சிந்திக்கப்பட வேண்டுமே தவிர, இந்த செய்தியின் மறுதாக்கம் எவ்வாறு இருக்கும், இது ஒரு அடிமைத்தனத்தின் விளைவா என்பது தொடர்பில் ஆதாரமற்ற ரீதியில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அது தொடர்பான பார்வைகளை முன்வைப்பது என்பது இந்த கௌரவிப்பின் நோக்கம், இந்த கௌரவிப்பின் ஊடாக சமூகம் அடைய வேண்டிய நன்மைக்கு எதிரான ஒரு விளைவை ஏற்படுத்தும். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இலங்கை தீவின் வடக்கு எல்லையில் சொர்க்கம் இருப்பது தெரியுமா? பாதுகாப்பான போக்குவரத்து, தரமான உணவு, அமைதியான தங்குமிடம் என அத்தனை அம்சங்களையும் ஒரே குடையின் கீழ் அனுபவிக்க ஆசையா? நியாயமான விலை, நிம்மதியான பயணம், முதற்தர சேவை என்பவற்றை முத்திரையாக கொண்ட வடக்கின் சொர்க்கம் வில்லேஜ் ஹோட்டல். இந்து சமுத்திரத்தில் உல்லாச கப்பல் பயணம் செல்லவும், நாவுக்கு சுவையான ஆரோக்கியமான இந்திய முதற்தர உணவு வகைகளை உண்டு மகிழவும், இயற்கை காற்று இதமாய் வருட ஓய்வெடுக்கவும் வில்லேஜ் ஹோட்டலுக்கு வாருங்கள். திருநெல்வேலி, உரும்பிராய், புன்னாலை கட்டுவான், அச்சுவேலி, பருத்தித்துறை, நெல்லியடி, கொடிகாமம் ஊடாக கொழும்பு எனவும், வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை, நெல்லியடி, கோப்பாய், மருதனார்மடம், யாழ்ப்பாணம் ஊடாக கொழும்பு எனவும் இரண்டு வழிகளில் இருவழி போக்குவரத்து சேவைகளை வழங்கும் வில்லேஜ் ஹோட்டல் பயணிகளின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் மிக்க உங்கள் தெரிவாகும்.